வாசகர்களுக்கு வணக்கம். நாற்பத்தொம்போதாவது சென்னை புத்தக கண்காட்சியில் வந்து வாசகர்கள் உயிர் பதிப்பகம் அரங்கு எண் நூற்றி ஏழில் வந்து ரொம்ப அதிகமாக வாங்கி விரும்பின நூல்கள் குறித்தான சின்ன அறிமுகத்தை கொடுக்கலான்னு இருக்கேன். முதல்ல பார்த்தோம்னா அகஸ்தியர் எனும் புரளி, மூத்த எழுத்தாளர் மு அப்பனசாமி எழுதிய நூல் இது. அகத்தியர் குறித்தான கருதுகோள் ஹைப்போதீசன்றதை தாண்டி ஒரு புரளிகளாக பேசப்பட்ட விஷயங்களை கருத்தாயுதமாக கடுமையான தரவுகளோட மி மிகவும் மு முதன்மையான தரவுகளோட இந்த நூலை வந்து மு அப்பனசாமி எழுதியிருக்காங்க. அந்த அகஸ்தியர் மட்டும் இல்லாமல் அகஸ்தியரோட சேர்ந்து தமிழோட பண்பாட்டு தொன்மையாக கீழடி, சிவகலை, ஆதிச்சநல்லூர் குறித்தான விஷயங்களும் இந்த நூலில் குறுநூலில் கட்டுரைகளாக பண்ணியிருக்காங்க. இதற்கு அடுத்ததாக பார்த்தோம்னா யமுனா ராஜேந்திரன் யமுனா ராஜேந்திரன் இவருடைய ஐந்து நூல்கள் வந்து இந்த ஆண்டு புத்தக கண்காட்சிக்கு சிறந்த வரவேற்பை பெற்றுள்ளது. அந்த ஐந்து நூல்களில் குறிப்பாக புத்தக கண்காட்சிக்கு விற்பனைக்கு வந்துள்ள ஏழு உலக பெண் கவிகள் இந்த நூல் வந்து வாசல் மத்தியில் வரவேற்பு பெற்றுள்ளது. போலந்து நாட்டோட விஸ்வா சிம்போர்ஸ்கா, பாகிஸ்தானோட கிஸ்ஸர் நகீத், லெபனான் நாட்டோட ஜுமானா ஹத்தாத், இந்தியாவில் பிறந்து ஜெர்மனில் வாழும் சுஜாதா பட், வங்கதேசத்தை சேர்ந்த தஸ்லிமா நஸ்ரின், நோபல் பரிசு பெற்ற அம் ஆப்பிரிக்க அமெரிக்கரான டோனி மோரிசன், சிலி நாட்டோட எவ்ஜினியா மரியா பிரேவான்ற ஏழு உலக பெண் கவிகளோட கவிதைகள் ஒரு காத்திரமான படைப்புகள். அந்த மண்ணோட வலியையும் வேதனையும் பேசக்கூடிய கவிதைகள் வந்து முழு தொகுப்பாக வெளியே வந்துடுது. இது இந்த ஆண்டு வந்து வாசல் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றிருக்குது. அதற்கு அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து சிறியதே அழகு. இது இந்த ஆண்டு வெளிவந்த காட்டுயிர் தொடர்பான நூல்களில் மிகுந்த கவனத்தை பெற்றது. குறிப்பாக புதிய தலைமுறை, இந்து தமிழ் திசையில் கவனத்தை ஈர்த்த நூல்களில் இது வந்துடுது. இந்த நூல்களில் பார்த்திங்கன்னா வந்து பூச்சிகள் ஒரு அறிமுகம், ஆந்தைகள், மரியா சிபலா மேரியான் வண்ணத்து பூச்சிகளை பற்றி ஆய்வு பண்ண முதல் பெண்மணியாக இருக்கக்கூடிய மரியா சிபலா மேரியான், அதற்கடுத்தது வந்து தைலான் குருவி, இந்த மாதிரி ஒரு ஒன்பது நூல்கள் வந்து குறு நூல்களாக வண்ண ஒளிப்படங்களோட குழந்தைங்களை வந்து கவரும்படி, ஏன்னா வந்து ஒரு காட்டுயிர் குறித்து ஒரு அச்சம் அல்லது பொது புத்தி நிலவுது இல்லைங்களா, அதை கலைந்தெறியறதுக்கான முதல் முயற்சியாக வந்து உயிர் பதிப்பகம் சார்பாக இதை கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு நூலும் வந்து குறு நூல்களாகவும் நூறு ரூபாய் விலை கொண்டதாக வருது. நிறைய பள்ளிகள் வந்து நூலகத்துக்கு இந்த புத்தகத்தை கேட்டு தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. வந்திருக்கக்கூடிய வாசகர்களும் அதை வாங்கிட்டு இருக்காங்க. அது முக்கியமான நூலாக நம்ம பார்க்குறோம். அதற்கு அடுத்ததாக பார்த்தோம்னா தென்புலத்து மண்பதை தோ பரமசிவனுக்கு வந்து ஒரு புதிய அறிமுகம் நம்மகிட்ட தேவைப்படாது. இவருடைய ஒர்க்கு வந்து கடந்த நான்கு ஆண்டுகளாக வாசல் மத்தியில் வரவேற்பு பெற்றிருது. இவருடைய அந்த தென்புலத்து மண்பதை அந்த தலைப்பு பார்த்தோம்னா தென்புலத்தில் குறிப்பாக தென்னிந்தியாவில் வாழக்கூடிய மக்கள் குறித்து, மக்கள் கூட்டம் குறித்து அவர் பேசியக்கூடிய ஒர்க்கை வந்து துறை சார்ந்து பிரிச்சிருக்கோம். ஏன்னா வந்து ஒரே நூல்கள் வந்து பல பதிப்பு போட்டு வெளியே வந்திருக்கக்கூடிய சூழலை நம்ம என்ன பண்ணிருக்கோன்னா பதினாறு துறைகளில் பார்ப்பனியம், திராவிடம், ஏகாதிபத்தியம், நாட்டார் தெய்வங்கள் இந்த மாதிரி பல்வேறு தலைப்புகளில் கொண்டு வந்திருக்கோம். அதோடு சேர்ந்து பின்னிணைப்பாக நான் பிராமின் மேனிஃபெஸ்டோ, ஸ்பெட்டாங்களோட ஸ்பீச்சு இதெல்லாம் பின்னிணைப்பாக இணைத்து ஒரு ஐநூற்றி அறுபது பக்கங்கள் மக்கள் பதிப்பாக கொண்டு வந்திருக்கோம். அது இந்த ஆண்டு வந்து புத்தக கண்காட்சி வாசர் மத்தியில் பெரிய வரவேற்பை பெற்றுக்குது. அதற்கு அடுத்ததாக பார்த்தோம்னா சுளுந்தி. இந்த புத்தகம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு வரலாற்று நாவல். குறிப்பாக வந்து மருத்துவ மருத்துவம் சார்ந்து நாவிதர்கள் சொல்லக்கூடிய சமூகம் குறித்தான ஆழ்ந்த பார்வையை காத்திரமான உரையாடலை வந்து இந்த நாவல் பேசுது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு வந்திருந்தாலும் இந்த ஆண்டு வரைக்கும் வாசர் மத்தியில் வந்து பெரிய வரவேற்பை பெற்றுக்குது. விற்பனையிலும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. இதற்கு அடுத்து பார்த்தா உலகை மாற்றிய தாவரங்கள். ஒரு தாவரம் ஒரு நாட்டோட சமூக பொருளாதார பண்பாட்டு தாக்கத்தை, பண்பாட்டு லெவலில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்ன்றதை வந்து இந்த நூல் பேசுது. இந்த நூலை எழுதியவர் பார்த்திங்கன்னா முனைவர் குவி கிருஷ்ணமூர்த்தி. இந்தியாவோட மூத்த தாவரவியல் அறிஞராக அறியப்படுறாரு. அவருடைய இருபது தாவரங்கள் பற்றியான தொகுப்பு. இதில் தேயிலை, தக்காளி, மரவள்ளி கிழங்கு, கஞ்சா, அபின் இந்த மாதிரியான தாவரங்கள் குறித்து நம்ம அறியப்படாத ஒரு புதிய பக்கத்தை வந்து திறந்து காட்டுது. இந்த நூல் வந்த உடனேயே விற்பனையில் ஒரு பெரிய பெரிய சாதனையை படைச்சிக்குது. வாசல் மத்தியிலையும் நல்ல வரவேற்பு, வெளி மாவட்டங்களையும் இந்த புத்தகத்துக்கான வரவேற்பு இருக்குது. இது முழுமையாக வந்து அடுத்த மாதம் வந்து வெளியீட்டு விழா நடக்கும். இந்த குவி கிருஷ்ணமூர்த்தி ஆசிரியர் வந்து கொண்டாடப்பட வேண்டிய ஒரு தமிழர். நன்றி. வாசகர்கள் அனைவருக்கும் நன்றி.